இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணா திமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள், இதை பற்றி இன்றைக்கு வெளியாகின்ற செய்தி, அந்த செய்தியை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்று அமளி துமளி ஏற்பட்டது. அதிமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுப்பிய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாமல், அவர்களுக்கு பேச அனுமதி தராமல் சபாநாயகர் அப்பாவு ஜனநாயக படுகொலை செய்தார் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். என்ன நடந்தது என்று கேட்டால், அமலாக்கத்துறை நடத்திய விசாரணை சம்பந்தமாக செந்தில் பாலாஜி பொறுப்பேற்றிருக்கின்ற மது துறை, அந்த கலால் துறை, இந்த துறையில் நடந்த ஊழல் சம்பந்தமாக டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகம் வைத்து விற்பனை செய்யப்பட்டது சம்பந்தமாக, அதனால் ஒரு ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கும் மக்களுக்கும் இழப்பு ஏற்பட்டது என்பதை பற்றி விவாதிப்பதற்கு அனுமதி கேட்ட பொழுது, செந்தில் பாலாஜி சம்பந்தமாக விவாதிப்பதற்கு அனுமதி கேட்ட பொழுது சபாநாயகர் அப்பாவு அனுமதி அளிக்க மறுத்துவிட்டார். ஆகவே சட்டமன்றத்தை விட்டு அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது. வெளிநடப்பு செய்தவர்கள் அதிமுக ஆட்சியில் நடந்த பல சம்பவங்களை கோடிட்டு காட்டிய எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு திமுக ஆட்சி எப்படி சர்வாதிகாரத்துடன் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது பல பத்திரிகையாளர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் உங்களை சந்திக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உங்களை சந்தித்து இன்றைக்கு அரை மணி நேரத்திற்கு மேல் விவாதம் நடத்தியிருக்கிறார், உங்களோடு பேசியிருக்கிறார். அதனுடைய சாராம்சம் என்னவென்று கேட்டதற்கு, எதை பற்றியும் நாங்கள் பேசவில்லை, இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். என்னை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் கேட்கின்ற கேள்வியில் உள் அர்த்தத்தோடு எந்த கேள்வியும் நீங்கள் எழுப்ப வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஊடகங்களிலே வெளியாகி கொண்டிருக்கின்ற செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறதா என்றெல்லாம் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து சட்டமன்றத்தில் இருக்கின்ற அனைவரையும் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள், சட்டமன்ற நிகழ்வுகளை பற்றி உரையாடுகிறார்கள். ஏன் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடன் கூட பாமக உறுப்பினர்கள் பேசுகிறார்கள், திமுகவின் அமைச்சர்களுடன் கூட பாமக உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். ஆனால் திமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வந்துவிடும் என்று பேச முடியுமா? எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற நிகழ்வுகளுக்கு செல்கின்ற பொழுது சந்திப்பதும், வருகின்ற வழியில் சந்திப்பதும், பேசுவதும் இது தொடர்ந்து நடக்கின்ற ஒரு நிகழ்வு. ஆனால் அதை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா திமுக கூட்டணி உருவாகிறது என்று ஊடகங்கள் இன்றைக்கு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றன. இந்த ஊடகங்கள் செய்கின்ற வேலை என்ன தெரியுமா? இதுவரை ஆள்கின்ற திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இந்த நான்கு ஆண்டு காலம் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே திமுக என்ன வாக்குறுதியை கொடுத்ததோ அதை நிறைவேற்றி இருக்கிறதா, நிறைவேற்றவில்லையா என்பதை பற்றியெல்லாம் எந்த ஊடகங்களும் பேசவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன கூட்டணி அமைக்க அமையப் போகிறது, யார் யார் கூட்டணியில் சேரப்போகிறார்கள், எத்தனை அணி நிற்கப் போகிறது என்பதை பற்றி மட்டுமே பரபரப்புக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களை பற்றி இந்த ஊடகங்கள் கவலைப்படவில்லை என்பதைத்தான் இப்படிப்பட்ட செய்தியெல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.